பள்ளிக்கு செல்லும் வயதிலேயே வேலைக்கும் சென்று இடையில் படித்து கொண்டு உழைப்பால் உயர்ந்தவன் தான் அர்ஜுன். அம்மா அப்பா யாரும் இல்லாமல் ஹாஸ்டலில் வாழ்ந்த அவனுக்கு சிறு வயதிலிருந்தே சொந்தமாக பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்ற ஆசை. பத்து வயதிலிருந்தே டீ கடை முதல் மளிகை கடை வரை அனைத்து வேலைக்கும் சென்று சிறுக சிறுக பணம் சேர்த்து தன்னுடைய இருபதாவது வயதில் சிறியதாக மேக்கப் ப்ராடக்ட் கம்பெனி ஒன்றை தொடங்கினான். இரவு பகல் தூங்காமல் ஐந்து ஆண்டுகள் உழைத்ததற்கு பலனாக இப்போது ஒவ்வொரு ஊரிலும் அவனுடைய கம்பெனி செயல்பட்டு வருகிறது. அர்ஜுனுக்கு அன்பு, பாசம், கருணை என்று எந்தவித உணர்வுகளும் பெரிதாக இருக்காது. சிறு வயதிலிருந்து தனிமையில் வளர்ந்ததால் அன்பை எப்படி வெளிக்காட்டுவது என்றே தெரியாது. யார் மீதும் அதிக அளவில் அன்பு காட்ட மாட்டான். கோபம் மட்டும்தான் இவனுடைய அடையாளம். சிறு விஷயத்திற்கு கூட சட்டென கோபப்படுவான். யார் மீதும் காதலும் வந்ததில்லை. யாராவது காதலிக்கிறேன் என்று சொன்னால் கூட அந்த பெண்களை இரண்டு நாட்கள் எங்காவது அழைத்து கொண்டு திரிவான். பிறகு இது சரிவராது என்று அந்த பெண்ணை விரட்டி விடுவான். இப்படி பல பெண்களோடு சுற்றுவது, குடிப்பது, கூத்தடிப்பது என்று தேவையில்லாத வேலைகளை பார்த்து கொண்டிருப்பான். யாருக்காக சேர்த்து வைக்க வேண்டும், எனக்கென யார் இருக்கிறார், நான் சம்பாதிப்பதை நான் தான் செலவு செய்வேன் என்று எண்ணக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான ஆணவன். எந்த அளவுக்கு முரட்டுத்தனமானவனோ அதே அளவுக்கு உதவும் எண்ணம் கொண்டவன். தான் வளர்ந்த ஹாஸ்டலுக்கு கோடிக்கணக்கில் உதவி செய்து கொண்டிருக்கிறான். வேலை என்று வந்துவிட்டால் யார் என்ன என்றெல்லாம் பார்க்க மாட்டான். திட்டி தீர்த்து விடுவான். அன்றைய வேலை சரியாக நடக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பான். வேலை இல்லாத நேரத்தில் வேலை பார்க்கும் அனைவரோடும் சேர்ந்து கூத்தடிப்பான். அவனிடம் வேலை பார்க்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் சம்பளத்தை வாரி இறைப்பான். அவனிடம் வேலைக்கு சேர்வது அவ்வளவு சுலபமில்லை. அவனுக்கு பிடித்தால் மட்டும்தான் அங்கு வேலை. பெண்ணாக இருந்தால் வம்பிழுத்து விரட்டி விடுவான். ஆண்களாக இருந்தால் பயமுறுத்தி விரட்டி விடுவான். யார் தைரியமாக கையாள்கிறார்களோ அவர்களுக்கு தான் வேலை கொடுப்பான். இப்படித்தான் இன்டர்வியூக்கு வந்தாள் மயூரா. கையில் ஃபைலை வைத்துக்கொண்டு வெயிட்டிங் ஹாலில் அழைப்புக்காக காத்து கொண்டிருந்தாள். நல்ல வசதியான வீட்டில் பிறந்தவள் தான் மயூரா. ஆனால் நீ வேலைக்கு செல்லக்கூடாது, வயது இருபத்தி ரெண்டை தாண்டி விட்டது, இப்போதே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் எதிர்த்ததால் நானே என் எதிர்காலத்தை பார்த்து கொள்கிறேன் என்று பெற்றோரை விட்டுவிட்டு தோழிகளோடு தனியாக வீடு பார்த்து தங்கியிருக்கிறாள். பல கம்பெனிகளில் வேலை பார்த்திருக்கிறாள். இன்னும் அதிக அளவில் சம்பாதித்து தனக்கென சொந்தமாக சொத்துக்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கம்பெனி கம்பெனியாக அலைந்து திரிந்து கடைசியில் அர்ஜுன் கம்பெனிக்கு வந்து விட்டாள். அர்ஜுனை போன்று மயூரா இல்லை. இலகிய குணம். யாராவது அவள் மீது அன்பு காட்டினால் பதிலுக்கு நூறு மடங்கு அன்பை காட்டுவாள். அந்த அளவுக்கு வெகுளியானவள். கடந்த காலத்தில் நடந்ததையெல்லாம் நினைத்து கொண்டு இன்டர்வியூ ஹாலில் போடப்பட்டிருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள்.
இன்டர்வியூக்கு வந்த அனைவரும் வரிசையாக அமர்ந்திருந்தனர். ஒவ்வொருவராக உள்ளே சென்றனர். ஏழாவது ஆளாக மயூரா அமர்ந்திருந்தாள். ஒவ்வொருவராக வெளியே வர வர மயூராவுக்கு சற்று பதற்றம் ஏற்பட்டது. இறுதியாக மயூராவின் பெயரும் அழைக்கப்பட்டது. பதற்றத்தோடு உள்ளே நுழைந்தாள். வாங்க மயூரா, ஃபைலை கொடுங்க என்றான் அர்ஜுன். அவளும் பயத்தில் அவனை பார்த்து கொண்டே ஃபைலை கொடுத்தாள். என்ன அப்படி பார்க்குறீங்க, அவ்வளோ அழகாவா இருக்கேன் என்றான் அர்ஜுன். ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சார் என்றாள் அவள். ஓ, அப்போ நான் அழகா இல்லையா என்றான். ஐயோ சார், நீங்கள் ஃபைலை பார்த்துட்டு என்ன சொல்ல போறீங்களோன்னு தான் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை என்றாள் அவள். வேற ஒன்றும் இல்லையா என்று அவன் கேட்க மயூரா முறைத்தாள். ஹலோ, என்ன முறைக்கிற? கேட்டதுக்கு பதில் சொல்லு என்றான் அர்ஜுன். நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. நீ இன்டர்வியூவும் எடுக்க வேணாம், உன்னோட வேலையும் எனக்கு வேணாம். ஃபைலை கொடு என்று அவன் கையில் இருந்த ஃபைலை புடுங்க முயன்றாள். உடனே கைகளை உயர்த்தினான் அர்ஜுன். மயூராவிற்கு எட்டவில்லை. ஹ, என் ஷோல்டர் உயரத்துக்கு கூட இல்லை, உனக்கு கோவம் வேற வருதா குட்டச்சி என்றான். ஏய், உன்னோட வேலையே வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்குடா ஓவரா பேசுற பொறுக்கி, ஃபைலை குடுறா என்றாள். என்னது பொறுக்கியா? ஏய், என்னோட வாழ்க்கையிலேயே முதல் தடவை என்னை மரியாதை இல்லாமல் பேசுறது நீதாண்டி. எப்படி அவ்வளோ சீக்கிரம் உன்னை விடுவேன்? நீ இங்கே தான் வேலை பார்க்கணும். You are selected. உனக்கு மாதம் எண்பதாயிரம் சம்பளம். நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோ. நாளைக்கு வேலைக்கு வரலன்னு வையி, ஆளுகளை அனுப்பி எங்கே இருந்தாலும் உன்னை தூக்கிட்டு வர சொல்லுவேன். நான் உனக்கு கொடுக்குற டார்ச்சரில் ஏன்டா இவனை பகச்சிக்கிட்டோன்னு நினப்பேன். இப்போ கிளம்பு என்றான் அர்ஜுன். மயூராவுக்கு லேசாக பயம் வந்து விட்டது. எதுவும் பேசாமல் கைகளை நீட்டினாள். ஓ, உன்னோட ஃபைல் வேணுமா? இதில் தானே உன்னோட முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் இருக்குது. இதை கொடுத்தா நீ ஓடிடுவ. அதனால என்கிட்டயே இருக்கட்டும், நீ கிளம்பு. நாளைக்கு சரியாக ஒம்பது மணிக்கு இங்கே இருக்கணும் என்றான். மயூரா எதுவும் பேசாமல் கிளம்பினாள். ஏய் குட்டச்சி, என்னடி எதுவும் சொல்லாமல் போற? ஏதாவது சொல்லு என்றான் அர்ஜுன். ம், வந்து தொலைக்கிறேன் என்றாள் அவள். ம், போ போ என்றான். முகம் சோர்ந்தபடி வீட்டிற்குள் நுழைந்தாள் மயூரா. ஏ மயூ, என்னடி ஆச்சு என்று அவள் தோழி நித்யா கேட்க நடந்த அனைத்தையும் அவளிடம் கூறினாள். ஏ, நீயே உங்க அப்பா அம்மாவை தூக்கி போட்டுட்டு நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஊர் விட்டு ஊர் வந்திருக்க. ஒழுங்கா அவன் சொன்ன மாதிரி வேலை செய். முதல்ல நிறைய வேலை வாங்குவான், அப்புறம் பாவம் பார்த்து விட்டுருவான். சம்பளம் வேற எண்பதாயிரம்னு சொல்கிற. நம்ம நாலு மாதம் வேலை பார்த்தா தான் அவ்வளோ சம்பளம் கிடைக்கும். உனக்கு ஒரே மாசத்துல கிடைக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி என்றனர் அவர் தோழிகள் இருவரும். அதெல்லாம் பண்ணிப்பேன்டி, ஏதாவது பழி வாங்கிட்டா என்ன பண்ணுறது? நான் வேற கோவத்தில் வாடா போடான்னு சொல்லிட்டேன் என்று கூற, ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான்டி, இவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், உன்னை போய் பழி வாங்க போறானா என்று அவள் தோழிகள் இருவரும் சமாதானப்படுத்தினர். அதையெல்லாம் யோசித்த மயூராவும் கொஞ்சம் அமைதியடைந்து நிம்மதியாக உறங்கினாள். காலையில் சீக்கிரம் எழுந்து பறக்க பறக்க வேலைக்கு கிளம்பினாள்.
ஒன்பது மணிக்குள் ஆஃபீஸை அடைந்தாள். ஆஃபீஸில் ஒருவர் கூட இல்லை. திரு திருவென முழித்து கொண்டு மேனேஜர் ரூமுக்கு சென்றாள். அர்ஜுன் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு லேப்டாப்பை நோண்டி கொண்டிருந்தான். யோ, உனக்கு என்னதான் பிரச்சனை? யாருமே வரல, அதுக்குள்ள ஏன் என்னை மட்டும் வர சொன்ன என்று கத்தினாள். ஏய், இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கே யாருமே வரமாட்டாங்கடி குட்டச்சி. ஏன்னா சனி ஞாயிறு கம்பெனி லீவு, பாத்தியா ஒரு ஈ காக்கா கூட இல்லை என்று திமிராக கூறினான். யாருமே இல்லை, என்னைய மட்டும் எதுக்கு வர சொன்ன என்றாள் அவள். அதான் நான் இருக்கனே, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பாக வருவேன்னு, அதான் நானும் வந்தேன். போய் வேலையை பாரு, எல்லாருக்கும் லீவு தான், ஆனால் உனக்கு இல்லை, போ என்றான். அவளும் முனகிக்கொண்டு வெளியே சென்றாள். அவள் பின்னாடியே சென்று, முதல்ல மரியாதையா சார்னு கூப்பிடு, நீ மரியாதையாக கூப்பிட்டாதான் உனக்கு தண்டனை குறையும் என்றான். சரிடா சார் என்றாள் அவள். என்னது என்று அர்ஜுன் கேட்க, ஐயோ சரிங்க சார் என்றாள். ம் போ வேலையை பாரு என்று அதட்டினான். அவளும் அவள் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அங்கே பத்து பேர் பார்க்கக்கூடிய வேலைக்கான ஃபைல்கள் குமிக்கப்பட்டு இருந்தது. மயூரா அதை பார்த்து அதிர்ச்சியாகி நிமிர்ந்த அர்ஜுனை பார்த்தாள். அர்ஜுன் நக்கலோடு, என்ன பார்க்குற? ராத்திரி பத்து மணி வரைக்கும் உன்னை நகர விட மாட்டேன், ஒழுங்கா வேலையை பாரு என்றான். அவளும் எதுவும் பேசாமல் வேலையை பார்க்க தொடங்கினாள். அர்ஜுன் ஆபீஸில் தனக்கென ஒரு அறை வைத்திருக்கிறான். அதில் டிவி, ஃப்ரிட்ஜ் என்று அனைத்தையும் வைத்து தேவைப்படும் போது ஓய்வெடுப்பான். அதுபோல மயூராவை வேலை செய்ய சொல்லிவிட்டு அவன் ஓய்வெடுத்து கொண்டிருந்தான். மயூரா சாப்பிடக்கூட நேரமில்லாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது வேலை பார்க்கிறாளா என்று சந்தேகத்துடன் வெளியே வந்து எட்டி பார்த்துவிட்டு சென்றான் அர்ஜுன். இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது. கண்களெல்லாம் சிவந்து போய் அர்ஜுனின் ரூம் கதவை தட்டினாள் மயூரா. அவனும் கதவை திறந்து, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்று கேட்க, முடிச்சிட்டேன் சார், வீட்டுக்கு போகவா என்றாள். என்னது வீட்டுக்கு போறியா? என்னோட வீட்டில் கொஞ்சம் சுத்தம் செய்கிற வேலை இருக்கு, அதை முடிச்சு கொடுத்துட்டு போ என்றான். என்னது உங்கள் வீட்டு வேலை பார்க்கணுமா? நான் என்ன வீட்டு வேலை பார்க்குறவளா என்று கத்தினாள். ஏய், ஓனர் என்ன வேலை சொன்னாலும் செய்யணும், அதுதான் தொழிலாளியோட வேலை, ஒழுங்கா வா என்றான். மயூராவும் எதுவும் பேசாமல் அவனோடு காரில் ஏறி சென்றாள். செல்லும் வழியிலேயே தோழிகளுக்கு ஃபோன் செய்து தகவலை தெரிவித்து விட்டாள். நேராக காரை அவன் வீட்டில் நிறுத்தினான் அர்ஜுன். ம் இறங்கு இறங்கு, போய் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பாரு என்றான். மயூராவும் வாயை பிளந்து கொண்டே உள்ளே சென்றாள். வீட்டை சுற்றி ஆட்கள் நின்று கொண்டிருந்தனர். யார் சார் இவங்க என்றாள் அவள். அவங்க பாடி கார்ட்ஸ், வீட்டை பார்த்துக்கிறதுக்கு என்றான் அர்ஜுன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க என்றாள் அவள். யாரும் இல்லை, நான் மட்டும்தான் என்றான் அவன். யாரும் இல்லாத வீட்டை பார்த்துக்க எதுக்கு சார் இத்தனை பேர் என்று அவள் கேட்க அர்ஜுன் அவளை ஒரு பார்வை பார்த்தான். உடனே பேசுவதை குறைத்து கொண்டு, பங்களா மாதிரி இருக்கு வீடு, இதை பார்த்துக்கணும்னா இவ்வளோ பேர் வேணும் தான் என்றாள். சரி சரி, அதான் வந்துட்டீல, போய் வீட்டை சுத்தம் பண்ணு என்றான். சார், வீடு நல்லா சுத்தமாக தானே இருக்கு என்றாள் அவள். அப்படியா, சரி, அப்போ ஃப்ரிட்ஜில் சிக்கன் மட்டன் நண்டு இறால் எல்லாம் இருக்குது. சிக்கன் குழம்பு வச்சு மட்டன் பிரியாணி பண்ணி இறால் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு நண்டு தொக்கு செஞ்சு கொண்டு வா என்றான். மணி இப்போவே பன்னெண்டு ஆகுது, அதெல்லாம் செஞ்சு முடிக்கவே விடிஞ்சிருமே என்றாள் மயு. ஏ குட்டச்சி, சொன்ன வேலையை மட்டும் செய். நான் காலையில் சாப்பிட தான் இவ்வளவும் கேட்டேன். இப்போ ஆரம்பித்தாதான் காலையில் எல்லாம் முடியும். நல்லா சாப்பிடணும் போல இருக்கு, அதான் கேட்டேன், போய் செய் என்றான். காலையில் சாப்பிடக்கூட இல்லை, ரொம்ப பசிக்குது, தூக்கம் வருது என்றாள் மயு. காலையில் நான் சாப்பிட்டு மிச்சம் வைப்பேன்ல, அதை சாப்பிட்டுக்கோ, தூங்குனா சமைக்க முடியாது, போய் சம என்றான். ஏன் சார், உங்களுக்கு இருக்கிற காசு பணத்துக்கெல்லாம் நான் கால் தூசி கூட வரமாட்டேன். உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ எதிரிங்க இருப்பாங்க, அவங்கள பழி வாங்காமல் ஒரு புள்ள பூச்சியை போய் பழி வாங்குறீங்களே, என் மேலே அப்படி என்ன சார் கோவம் என்றாள் மயு. ம், பொழுது போகலை, அதான் உன்னை பழி வாங்குறேன். ஊதுபத்தி சைஸில் இருந்துக்கிட்டு எவ்வளோ கேள்வி கேட்குற, போய் வேலையை பாருடி குட்டச்சி என்று மிரட்டி அனுப்பி வைத்தான். மயூராவும் சோர்வோடு வெங்காயம் தக்காளி காய்கறிகளை நறுக்குவதற்காக எடுத்துக்கொண்டு போய் டைனிங் டேபிளில் அமர்ந்தாள். அர்ஜுன் உடையை மாற்றிக்கொண்டு டிவியை போட்டுவிட்டு அமர்ந்தான். மயூரா தன்னை மறந்து அப்படியே டைனிங் டேபிளில் சாய்ந்தபடி அசந்து தூங்கினாள். யதார்த்தமாக அதை கவனித்த அர்ஜுன் எழுந்து வந்து அவள் பக்கத்தில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டே அவள் தூங்குவதை பார்த்தான். யாரை பார்த்தாலும் எரிந்து விழும் அவனுக்கு மயூராவின் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தது. ரொம்ப வேலை வாங்கிட்டோமோ, பாவம் சின்ன புள்ள, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் போல என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டு எழுந்து சென்றான். ஃப்ரிட்ஜை திறந்து பாலை எடுத்து காய்ச்சினான். அதை பெரிய டம்ளரில் ஊற்றி நன்கு ஆற்றிவிட்டு மயூராவை எழுப்பினான். தூக்க கலக்கத்திலேயே, மா போமா போமா என்றாள். ஏ குட்டச்சி, நான் தாண்டி உன்னோட ஓனரு, பாலை குடிச்சிட்டு தூங்குடி என்றான். மீண்டும் அம்மா போம்மா என்றாள். வேறு வழியின்றி அப்படியே அவள் வாயில் பால் டம்ளரை வைத்து குடி என்றான். அவளும் அரை தூக்கத்தில் குடித்து முடித்தாள். மீண்டும் டேபிள் மீது தலையை சாய்த்து கொண்டு அப்படியே உறங்கினாள். பாகம் ஒன்று நிறைவு பெற்றது. ஹாய் எல்லாருக்கும், ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா ஆடியோ. நேற்றே வந்து கம்யூனிட்டி டேப்பில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் இந்த ஸ்டோரி எப்படி இருக்கும்னு. கோவம், ரொமான்ஸு, சண்டை, காதல் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதையே மறுபடியும் மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய லவ் ஸ்டோரிஸ் நம்ம பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம். அதில் ஒரு சில ஸ்டோரிஸ்லலாம் மேரேஜுக்கு முன்னாடியே வந்து நிறையா ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி போட்டிருப்போம்.
சில பேர் வந்து ரொம்ப ஸ்டோரிக்குள்ளே இன்வால்வ் ஆகி வந்து ஸ்டோரிஸ் பார்க்குறீங்களா, அவங்கெல்லாம் அக்கா இப்படிலாம் போடாதீங்க, இதெல்லாம் தப்பு அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க. என்னால் வந்து ஒரே லவ் ட்ராக்லேயே வந்து ஸ்டோரிஸை கொண்டு போக முடியல. ஒரு டைப் ஆஃப் பீப்புள் வந்து அக்கா நிறையா ரொமான்டிக்காக வைங்க அப்படின்றீங்க. ஒரு டைப் ஆஃப் பீப்புள் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு அப்படின்றீங்க. எல்லா ஸ்டோரியுமே ஆஃப்டர் மேரேஜ் ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி கொண்டு போக முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தரோட தாட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி என்னால் ஸ்டோரிஸ் போட முடியும். அதனால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட்டு கதை தான், இது வந்து ரியல் லைஃப்பில் நடக்கிறது கிடையாது. அதனால் இதை வந்து கதையாக நினச்சி பாருங்கள். ரொம்ப இன்வால்வ் ஆகிறீங்க, அதாவது இந்த கதைக்குள்ளே வாழ்கிறீங்க, அதெல்லாம் ஓகே, எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. பட் சில பேரால் வந்து ஏற்றுக்கவே முடியலை, என்ன இப்படிலாம் கொண்டு போகிறீங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் கதை இருக்கும். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டினியூஸாக நம்ம சேனலை பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து நாளான்னைக்கு இல்லைனா அதுக்கு அடுத்த நாளுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவேன். காலேஜ் போகிறேன், எக்ஸாம் வேறு வந்துட்டுருக்கு, அதுக்கும் வேறு எனக்கு படிக்கிறதுக்கு டைம் வேணும், ஸ்டோரி எழுதணும், அதை எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், நிறையா டைம் இருக்குது. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் என்றைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அன்றைக்கி மொதல் நாள் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேவா? அவ்வளோதான் விஷயம். Thank you.